விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினேழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஆனி மாதம் மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் சுவாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதசி திதி சித்தயோகம் கூடிய நாளாக பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகுகாலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் உத்தரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று ஏகாதசி விரதம். மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரம் காதுகளால் கேட்பதும், மகாவிஷ்ணுனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்கள் வீட்டு அருகாமையில இருந்தது அப்படின்னா அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அது மட்டும் அல்லாமல் துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை, பழங்கள், கனி வகைகள் இதெல்லாம் சமர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து எக்ஸம்ஷன்ங்கிறது நிச்சயமா நம்ம நேயர்களுக்காக கிடைக்கும். இப்படி சந்திரன் சித்திரை சுவாதிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. இந்த கியூனா கியூ, இவ்வளோ நீள கியூ, ஏ கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கே, இவ்வளோ கூட்ட நெரிசலா இருக்கே, இந்த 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 இந்து இடுக்கு சந்து பொந்து, இந்த கூட்ட நெரிசல்ல இங்கிட்டு நாலு பேர் நசுக்கிறாங்க, இங்கிட்டு நாலு பேர் நசுக்கிறாங்க, இதுல போய் தான் சாமி பார்த்தாகணுமா? இந்த விஐபி என்ட்ரிலாம் இல்லையா? மேஷராசி நேர்களே எப்பவுமே நீங்க விஐபி என்ட்ரியில போவீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா மற்றவங்களுக்கு எல்லாம் தெரியாதுல்ல. அப்ப இடிபாடுகள், கூட்ட நெரிசல், கசக்கிறது, பிழியறது அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். முழங்கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, நசுக்கிட்டாங்க சார், பிதுக்கிட்டாங்க சார் அப்படின்னு சொல்ற நிலை மேஷராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என் மனசை நசுக்காம இருந்தாலே நான் சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற நிலை நிச்சயம் இருக்கும். ஆஹ் பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும் பெருமைப்படுவதும் சந்தோஷம் அடைவதுமான தருணம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ இந்த புனர்ஜென்மம், பூர்வ ஜென்மம், இந்த போன ஜென்மம், இந்த ஆதி காலம், பாலப்பருவம், அந்த காலத்துல நாங்கள்லாம் குழந்தையா இருக்கிறப்ப இன்னமுமே நீங்கெல்லாம் குழந்தைதான் ரிஷபராசி நேயர்களே. குழந்தை உள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்கள் நல்லது கெட்டது பிரித்து அறிந்து பகுத்தறிந்து புரிந்து கொள்ள முடியாத மனோநிலையில் இருக்க ரிஷபராசி நேயர்களே கொஞ்சம் இன்னைக்கு பகுத்தறிவை ஆராய்ஞ்சுதான் பார்க்கணும். அதே மாதிரி ஃபிளாஷ்பேக் அப்படின்னு இந்த டாட்டாய்ஸ் கொசுவத்தியை சுத்தின மாதிரி வாலிப நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள், பள்ளி நண்பர்கள் இவங்களெல்லாம் பார்த்து அக்கம் பக்கத்தினரிடையே இருக்க நட்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஆத்துல விளையாண்டது, ஆத்துல குளிச்சது, மணல்ல விளையாண்டது, தெருவுல ஓடினது, இது போன்ற விஷயங்களை பார்த்து பேசி சந்தோஷப்பட வேண்டிய தருணம் இருக்கும். கிரவுண்டு எங்க சார் இருக்கு, மொத்த கிரவுண்டையும் பிளாட்டா போட்டாங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், பிரயாணம் சிறப்பான அளவுக்கு இருக்கும். இந்த ஓலா, உபேர் ரைடு, ஆட்டோ இதெல்லாம் புக் பண்றப்ப அடடா நல்ல ஃப்ரெஷ்ஷான ஆட்டோவா இருக்கேன், இந்த கட்டை வண்டி, கடகடா வண்டி, தரதடா வண்டி சார், தகர சவுண்டு கேட்குது சார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாகன இயக்கம் பண்ண வேண்டிய, வாகனத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். வாகனத்துல சில்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், பயணங்கள் மகிழ்ச்சி தரும், பயணங்கள் முடிவதில்லை மிதுனராசி நேயர்களே, தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கும். சுகமான பிரயாணம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி தாயினுடைய நினைவு, தாயினுடைய நினைவு அழைகள், அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த அம்மாங்கிற நினைப்பறப்பவே இந்த தாய் கிழவி மூச்சு வாங்குது அப்படிங்கிற விஷயம்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த பக்கம் அம்மாவை பத்தின நினைவு அதிகம் இருந்தாலும் இந்த பக்கம் அம்மாவினோட உடல் நலத்திலேயோ, தாய், தாய் வழி உறவுகள், தாய் வழி சொந்தங்கள், தாய் நாடு, தாய் பூமி, தாய் மொழியின் மீது இருக்க பற்று அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை வந்து அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி சண்டை, பங்காளி சண்டைங்கிறது நிச்சயம். ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட், இது எப்படி வரலாம், இது எப்படி போகலாம், இது முடியுமா, வாதத்துல முட்டி மோத வேண்டிய ஒரு தருணம், பேச்சுல ஒரு முட்டி மோத வேண்டிய ஒரு தருணம், நெகோசியேஷன், பேரம் பேசுறது, அப்புறம் இந்த ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். என்னுடைய கருத்தை நான் சொல்லியே தீருவேன், என்னுடைய கருத்தை நான் அழுத்தமா பதிஞ்சே தீருவேன் அப்படின்னு கன்விக்ஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கன்விக்ஷன் கடகராசி, அரடா காக்கா போ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். ஒரு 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 முயற்சிக்கு பிறகு, ஒரு தடைக்கு பிறகு உங்க காரியங்கள் பெரிய அளவுக்கு நடந்துரும். பொன்பொருள் சேர்க்கையில மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அக்கௌண்ட் நிறைந்து காணப்படும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீ கொடுத்தத திருப்பி கொடுத்தா மொத்தமா கொடுத்த, நான் கொடுத்துட்டேன், என் துணி எனக்கு கொண்டான்னு கேட்காம அதை பிச்சு பிச்சு வாங்க மாட்டேன்னு சொல்லாம மொத்தமா கொடுங்க, இந்த பிட்டு பிட்டெல்லாம் கொடுக்காதீங்க, இந்த பாதி கிணறு தாண்டி மீதி கிணறெல்லாம் தாண்டாதீங்க, ஒரே ஜம்ப்ல மொத்தமா ஃபினிஷ் பண்ணுங்க அப்படின்னு தேதி சொல்லி டயம் சொல்லி இவ்வளோ நாள் ஆச்சு எனக்கு அந்த பணம் வரலையே, வந்து சேரலையே அப்படிங்கிற ஏக்கம் தவிப்பு ஜாஸ்தி இருக்கும். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிறது, இந்த கடன் கொடுத்துட்டாலும் சரி, கடன் கேட்டுட்டாலும் சரி, மனம் தடுமாற வேண்டிய தருணம், மூடு ஸ்விங் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும்.
சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிடுவீங்க, அதுல எந்த சிக்கலும் வராது. ஆனா ஒரு சின்ன தொய்வு அப்படிங்கிறது பண வரவுலையோ பொருள் சேர்க்கையிலையோ அமௌண்ட் வாங்குறதுலையோ கண்டிப்பா இருக்கும். நீங்க சொல்ற டேர்ம்ஸுக்கு பணம் வராது. அவங்க சொல்ற டேர்ம்ஸை எதிர்பார்த்து காத்திருந்து பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து வாங்கணும். உங்க ராசியிலேயே தனஸ்தானத்துல கேதுவும் சந்திரனும் இருக்காங்க. அப்ப அவங்களே விட்டு கொடுத்து தான் வாங்கிக்கிறாங்க. சந்திரனே கேது கிட்ட விட்டு கொடுத்து தான் வாங்குறாரு, நீங்களும் விட்டு கொடுத்து தான் வாங்கணும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ஞாபகம் மறதி, ஆமா இதை பில்லை மறந்துட்டேன், ரீசார்ஜை மறந்துட்டேன், கார்டை மறந்துட்டேன், ஐடி கார்டை மறந்துட்டேன், இந்த ரிமோட்டை காணோம், ஏசி ரிமோட்டை காணோம், டிவி ரிமோட்டை காணோம் சார், வண்டி சாவியை காணோம் சார், இந்த ஃபோனை இங்கே தான் வச்சேன் எங்கே போச்சுன்னு தெரியல சார், பசங்க எடுத்து சார்ஜ் அடிச்சு போட்டாங்களா இல்லை சார்ஜ்லேருந்து கழட்டிட்டு போயிட்டாங்களாங்கிறது தெரியல அப்படின்னு நம்ம ஃபோன் மேலேயே பல பேர் குறியா இருப்பாங்க. கன்னிராசி நேயர்களே கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது இருக்கு. அதே மாதிரி நம்ம என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கே ஒரு குரூப்பு தயாராக இருக்கும். அப்பா இதெல்லாம் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க, இந்த ஃபாலோ மீ ஃபீலோமாங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது, என் தொகுதி தனி தொகுதி, நான் தனி தவிழு அப்படின்னு தனியாவே தனி ஆவர்த்தனமாவே தன்னையே என்னையே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். தன் பேச்சு, தன் சொல், தன் சிந்தனை, தன் புத்தி வெற்றி தோல்விக்கு நீங்களே காரணமாயிடுங்க. அடுத்தவங்களை நம்பி இருந்தால் அது பாரம் தர வேண்டிய அமைப்பு. யாராவது வாங்களே சேர்ந்து போலாமாங்க, லேட்டாக தான் வருவாங்க, நீங்க மட்டும் மாட்டிக்கிட்டு காத்திருக்கிற மாதிரி ஆகி போயிடும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்புக்கோ விறுவிறுப்புக்கோ பஞ்சம் இருக்காது. மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள், பொன்பொருள் சேர்க்கை, பிரயாணத்தினுடைய ஒரு மகிழ்ச்சி, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், வண்ணங்கள், வண்ணமயமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும் மாலை நேரத்துக்கு அப்புறமா. என்ன அர்த்தம்னா மாலை நேரம் வரைக்கும் டல் அடிக்கும் துலாம் ராசி நேயர்களே, மண்டை காஞ்சி போயிரும், மண்டை காய விட்டுருவாங்க, புலம்பல் அப்படிங்கிறது இருக்கும், அவஸ்தை அப்படிங்கிறது இருக்கும். வரமாட்டான் அவன் வரமாட்டான் அப்படின்னு இந்த திருவிளையாடல் படத்துல தர்மிங்கிற கதாபாத்திரம் எத்தனை புலம்பு புலம்புச்சோ அத்தனை புலம்பல் மாலை நேரம் வரைக்கும் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், சாமா வெயிட்டிங் சார், கொரியர் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம், ஆல் ஆர் வெயிட்டிங் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். காத்திருப்பு அப்படிங்கிறது இருக்கும், வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, அந்த பக்கம் இருக்கிறது உங்களுக்கு, இந்த பக்கம் இருக்கிறது எனக்கு, கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன் கார்த்திக் சார் அப்படின்னு மார்ஜின் போட்டு பட்ஜெட் போட்டு எழுதி பார்த்து வரவு செலவு செய்யக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு சில விரயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு இடத்துல அனுபவப்பட்டுட்டோம்னா யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ எல்லாத்தையுமே சந்தேகப்பட்டுட்டோம், எல்லாரையுமே ஒரு ஒரு செக்லிஸ்ட்டுக்கு கீழே வச்சுட்டோம்னா ரொம்ப கஷ்டம். சில பேரை நம்ம நம்பி தான் ஆகணும், அவங்க சொல்றதை நம்பி இறங்கி தண்ணிக்குள்ள குதிச்சு தான் ஆகணும். எல்லாம் டெக்னாலஜி, ஆட்டோமேஷன், ஏஐ, அது இது எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல இதை ஆன் பண்றதுக்கு ஹியூமன் விரல் தேவைப்படும். அந்த ஹியூமன் விரலை நம்ம நம்பித்தான் ஆகணும். விருச்சிகராசி நேயர்களே, என்னை நம்பாமல் கெட்டவர் பலர் உண்டு, நம்பி கெட்டவர் எவரும் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை மனசுல வச்சுக்கோங்க.
நம்புங்க, கெட்டு போக மாட்டீங்க. நம்பலைன்னா நான் பொறுப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். இந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற மற்ற காரியங்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். Back to back appointments, meeting, discussion, conferences ஏதாவது ஒன்றை பத்தி எடுத்து பேச வேண்டியது. நான் எவ்வளவோ சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறாங்க. அட்வைஸ்லாம் பண்ணா என்னைய பூமருங்கிறாங்க, கிறுக்கேங்கிறாங்க. பூமர் அப்பா, பூமர் சித்தப்பா, பூமர் மாமா, பூமர் அத்தை, பூமர் சித்தி, பூமர் பெரியம்மாங்கிற பேர்லாம் வந்துருது. எனக்கு எதுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லிக்கிட்டு அவங்க அவங்க தலையெழுத்து அனுபவிக்கட்டும் கார்த்திக் சார். எதுக்கு நம்ம போய் எல்லாத்துலயும் மூக்கை நுழைச்சிக்கிட்டு மூக்கை கொஞ்சம் வெளியிலேயே வச்சிருப்போமே. இந்த மூக்கு நெறின்னா ஞாபகம் வருது. இந்த மத்தியான நேரத்துல நம்ம ஃபிளாட்ல பக்கத்து வீட்டுல சமைக்கிற ஃபுட்டெல்லாம் கூட நமக்கு வாசம் பயங்கரமா வரும். பிக்கப் பண்ணிடுவோம்ல என்னன்னு. உங்க வீட்டுல நீங்க என்ன சமைச்சீங்கன்னு டீசெண்டா கேட்டு தெரிந்து கொள்ளும் தனுசு ராசி நேயர்களுக்கு டீசென்சியாவே போயிடும் அப்படிங்கிறதான். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. இந்த ரெண்டு டு நாலு மத்தியானம் தூங்குறப்பதான் ஃபோன் வரும். இந்த ரெண்டு டு நாலு கரெக்டா அந்த டயத்துல தான் நமக்கு பெரிய ஒரு ஒரு காலிங் பெல்லோட சத்தம் அப்படிங்கிறது பாரம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் தூக்கி பார்த்தாதான் பாரம் என்னன்னு தெரியும். நாங்க தான் எதையுமே தூக்க மாட்டோமே, துக்கத்தை கூட நாங்க தூக்கிலாம் பார்க்க மாட்டோம், சாதாரணமா தான் விடுவோம் அப்படின்னு விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு அனுபவமே ஒரு பாடம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன கல்லு பெத்த லாபம், பெத்த கல்லு பெத்த லாபம்னா வராது. அதே மாதிரி போன வருஷம் இந்த மாதிரி இந்த வருஷம் இல்லை சார், சில விஷயங்கள்லாம் மாறி நடக்குது, மாத்தி யோசிக்கணுமா அப்படின்னு மாத்தி யோசிச்சாலும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். சார் இந்த மதிப்பு மரியாதை கௌரவம் தான் அது எங்க சார் இருக்கு, பேர்ல தான் இருக்கு. மற்றபடி இந்த வீரம்லாம் உள்ளுக்குள்ளவே போயிடுது சார். ரோசம்லாம் படுறதில்ல, ஆத்திரப்படுறதில்ல, கோவப்படுறதில்ல, காரியம் நடந்தா போதும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே அப்படின்னு வெண்ணெய் திரண்டு வரும்போது மகர ராசி நேயர்களே பானையை டொபக்கடீர்னு போட்டு உடைச்சிடக்கூடாது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கண்டிப்பா எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டாப்பு அப்படிங்கிறது தான் இருக்கும். மாப்பு உங்க ரீலு இத்தோட ஸ்டாப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, கால் கடுக்க காத்திருக்கிறது. அதே மாதிரி பண பரிவர்த்தனைகளுக்கான இந்த கொஞ்சம் பத்தல, எவ்வளவு பத்தல, நூறு ரூபாயில தொண்ணூத்தஞ்சு ரூபாயும் பத்தல அப்படின்னு சொல்ற நிலையெல்லாம் இருக்கும். இந்த பத்தலை பத்தலை வெத்தலைன்னு காய்கறிகள் வாடி போறது, இலை வாடி போறது, மரம் வாடி போறது போல உங்கள் மனதும் வாடி போக வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். பொருளாதாரம் கொஞ்சம் பத்தாம தான் இருக்கும். ப்ராமிஸ் பண்ண இடத்துல இருந்து ப்ராமிஸ் பண்ண மாதிரி அமௌண்ட் வராது. கொஞ்சம் தடுமாற்றத்திற்குரிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கல்யாணம், கச்சேரி, கால்கட்டு இதற்கான அழைப்பிதழ்கள்லாம் தொடர்ந்து இருக்கும். நம்ம மனசுதான் அதுலெல்லாம் போகாதே, இதெல்லாம் மூழ்காதே, இதுலெல்லாம் என்ஜாய் பண்ணாதே, ரொம்ப சீரியஸாக தான் சார் நாளை பார்க்க வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். அதே மாதிரி யாரை பார்த்தும் காப்பி அடித்து எந்த காரியமும் செய்யக்கூடாது. யாரை பார்த்தும் எந்த விஷயமும் நமக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைச்சது உங்களுக்குன்னு சந்தோஷமா இருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. போட்டி, பொறாமை, அடுத்தவங்களை பார்க்கறது, அடுத்தவங்களை ஃபாலோ பண்றது, நெய்பர்ஸ் என்வி, ரிலேட்டிவ்ஸ் என்வி, கும்பராசி நேயர்களுக்கு கூடவே கூடாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ். மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி, பொன்பொருள் சேர்க்கைக்கான செய்தி மீனராசி நேயர்களுக்காக உண்டு. கிளைண்டோட அடிஷ்னல் கிளைண்ட், கிளைண்டோட கன்ஃபர்மேஷன் அப்படின்னு வேலையில இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு மேலதிகாரிகள்ட்ட இருந்து அழைப்பிதழ், அவங்களோட பாராட்டுகள், அவங்க கிட்ட நீண்ட நேரம் உரையாடுறது, கதையாடுறது, பேசி பேசி நிறைய விஷயங்கள் முடிவுக்கு வர வேண்டிய தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வண்ணமயமான மலர்கள், கனி வகைகள், காய்கறிகள் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பசுமையாக பார்க்குறப்ப இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு நாள். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவு மிகச்சரியாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.